இன்னைக்கு ammu with manicka சேனல்ல ரொம்பவே ருசியான கருவேப்பிலை இறால் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். இந்த இறால் ஃப்ரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெம்டிங்காக இருக்குங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்க்கலாமா? மஞ்சத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான உப்பும் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட வீட்டு மிளகாத்தூள், அது கூடவே வந்துட்டு வீட்லேயே அரைச்ச சோம்புத்தூள். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த கருவேப்பிலையை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடியாக வந்துட்டு வெட்டி வச்சுக்கலாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து 1 கிலோ ப்ரான் எடுத்து நான் இங்கே கொஞ்சம் மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேங்க. சரி, இந்த ப்ரானை எப்படி மேரினேட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டது பார்த்தீங்கன்னா 1 கிலோ ப்ரான் எடுத்திருக்கேங்க. இந்த 1 கிலோ இறாலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்படியே பார்த்தீங்கன்னா தேவையான உப்பு கொஞ்சமாக போட்டுக்கணும். இங்கே இதெல்லாம் போட்டு ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நல்லா புழிஞ்சு விட்டுங்க. இந்த ப்ரானும் மசாலாவும் நல்லா சேர்ந்து வர மாதிரி பிசைஞ்சு வச்சிடணுங்க. ஏன் நம்ம வந்துட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இந்த இறாலை கழுவி நம்ம மேரினேட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா இந்த மசாலாலாம் நல்லா சேர்ந்து அப்படியே அந்த ப்ரான் வந்து ஜூஸியாக வந்து நமக்கு டேஸ்ட்டாக கிடைக்குங்க. சரி, இப்போ நம்ம வானல் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு எப்பவும் சொல்கிறதாங்க, அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நம்ம வெட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுடுங்க. போட்டு நல்லா வந்துட்டு அதை கொஞ்சம் வதக்கி விடுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த இடத்துல நம்ம அடுப்பு வந்துட்டு சிம்மில் தாங்க இருக்கணும். வேகமாக இருந்துச்சு அப்படின்னா மசாலா எல்லாமே வந்துட்டு கருகிடுங்க. சரி, இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா அரை மணி நேரம் ஊறின அந்த மேரினேட்டட் ப்ரானு, அதை நம்ம இதோட சேர்த்து நல்லா கலக்கி வதக்கி விட்டுருவோங்க. வதக்கி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டுமே தட்டு போட்டு மூடி வைப்போங்க. இப்போ திறந்து பாருங்களேன், கொஞ்சம் ப்ரான் வந்து லைட்டாக வந்து தண்ணி விட்டு வந்த மாதிரி இருக்கும். சரி, இதையும் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி வைங்க ஒரு 3லேருந்து 4 நிமிஷம். இப்போ நம்ம திறந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ப்ரான் நல்லாவே வெந்து வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கோம். இந்த கட்டத்துலேருந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வந்து உங்களோட கேஸை வச்சுக்கலாங்க. தட்டு மூட தேவையில்லைங்க. நல்லா ப்ரான் வந்துட்டு நல்லா திரண்டு ஃப்ரை ஆகி வரும் பாருங்க. அந்த கட்டம் வரைக்கும் நீங்கள் நல்லா பரட்டி விடணுங்க. இங்கே நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தேவை அப்படின்னா எண்ணெயை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இங்கே சேர்க்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். நான் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப எண்ணெய் மேலே மிதக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றுறது கிடையாதுங்க. தேவைன்னா நான் அப்பப்போ நடுவில் சேர்த்துப்பேன், வேண்டாம் அப்படின்னா இப்படி ஃப்ரை பண்ணி நான் எடுத்துப்பேன். இங்கே பாருங்களேன், இது அப்படியே ஃப்ரை ஆக ஆக அப்படியே அதோட மனம் வந்துட்டு என்னை இப்போவே சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு சொல்லுதுங்க. சரி, இப்போ சுட சுட நம்மளுடைய கருவேப்பிலை ப்ரான் வந்துட்டு இங்கே தயாராகிடுச்சுங்க. இந்த கருவேப்பிலை ப்ரான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாங்க.
ரசம் சாதத்தோட வச்சு சாப்பிடலாம். சில பேருக்கு சப்பாத்தில கூட வச்சு சாப்பிட பிடிக்கும். இந்த ப்ரான் ஃப்ரையை நீங்கள் சப்பாத்தியில் வச்சு ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க ப்ரான் ஃப்ரை இப்படின்றதுக்குள்ள நீங்கள் செஞ்சிடலாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் டெம்டிங்காகவும் இருக்குல்லங்க. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க மறக்காம ammu with Manicka சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.